வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னமும் ராஜேந்திர சோழனுடைய புகழ் கூறி முடியவில்லை. அது ஒரு பெருந்தொடராக இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே இன்றும் ராஜேந்திர சோழனுடைய புகழ் பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். ராஜேந்திர சோழனுடைய ஆலயத்திலே, அவன் கட்டின அந்த ஆலயத்திலே, இந்த சிற்ப வடிவத்திலே மிக முக்கியமான அந்தராளத்திலே ஒரு சிற்ப வடிவம் காணப்படுகிறது. அது சண்டேஸ்வர அனுக்கிரகமூர்த்தம் என்றது பேசப்படுகிறது. எவ்வாறு ராஜராஜன் அவன் எழுப்பின கோவிலில் திரிபுராந்தகமூர்த்தியை வடிவங்களை எடுத்து தன்னை சிவனுக்கு சமானமாக, முப்புறம் எரித்த சிவனுக்கு சமானமாக வீரனாக தன்னை உருவகித்து கொண்டு இவ்வாறு திரிபுராந்தக மூர்த்தங்களை ஆங்காங்கே அவன் உருவாக்கி வைத்து கொண்டானோ, அதுபோலவே கங்கை கொண்ட சோழபுரத்திலே இருப்பது மிக முக்கியமான ஒரு சிற்ப தொகுதி. அது இந்த சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தம் என்பது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும் சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தம் என்பது. அதாவது சண்டேஸ்வரர் என்கின்ற ஒரு அடியார் பற்றிய செய்தியை பெரிய புராணம் எங்களுக்கு குறிப்பிடும். எல்லா ஆலயங்களிலும் சண்டேஸ்வரர் ஆலயங்கள் இருப்பதை நாங்கள் அறிவோம். சிவன் ஆலயங்களில் தான் அந்த சண்டேஸ்வரர் ஆலயங்கள் அமைப்பதை நாங்கள் ஆரம்ப காலங்களில் பார்த்திருக்கிறோம். சண்டேஸ்வரர் என்பது பெரிய புராணத்தின் வழியாக ஒரு மானிடன் தான் செய்த அரும் செயல் காரணமாக, பக்தி காரணமாக சிவனுடைய அணுக்கத்தொண்டனாக மாற்றமுறுகிறான் என்றுதான் எங்களுக்கு பெரிய புராணம் சொல்லும். அதாவது தாதை தாழ் தடிந்தான் என்று பேசப்படுகிறது. அதாவது தான் கொண்ட அந்த சிவ வழிபாட்டிலே தந்தையார் இடையூறு செய்த பொழுது தந்தையாருடைய கால்களை வெட்டியவர் சண்டேஸ்வரர் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அது ஒரு விதமான பாதகம்தான். ஆனால் அந்த பாதகச் செயல் எவ்வாறானதென்றால் இறை சிந்தனை உடையது, இறைவனை இடையறாது சிந்திக்கிற தன்மை உடையது. இதனால்தான் பிறகு பல்லாண்டு பாடுகிற நேரத்தில் பாதகம் செய்தானுக்கு பரிசு கொடுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே என்று பாடுகிறார்கள். ஆகவே பாதகச் செயல்தான். ஆனால் அந்த பாதகம் எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால் இறைசிந்தனையுடன் அந்த பாதகம் நிகழ்ந்தது. அந்த இறைசிந்தனையுடன் பாதகம் நிகழ்ந்ததால், தாதை தாழ் தடிந்ததால் மகிழ்ச்சி கொண்ட சிவன் அவருக்கு சண்டேஸ்வர பதம் கொடுத்தார். இந்த சண்டேஸ்வர பதம் என்னவென்றால், அவர் தன்னுடைய தலைமாலையை கழற்றி உயர்ந்த பீடத்திலே சிவனும் உமையும் இருக்க தன்னுடைய தலைமாலையை கழற்றி சண்டேஸ்வரருடைய கீழே இருந்த சண்டேஸ்வரருடைய தலையிலே சூடி, நான் உண்பவையும் உடுப்பவையும் எல்லாம் உனக்கான நிர்மாலயம், என்னை வழிபட வருகிறவர்கள் எல்லாரும் எனக்கு எந்த விதத்திலும் சொல்லாது போனாலும் உன்னிடம் பதிவு செய்து கொண்டால் அது சரியானதாக இருக்கும். என்னை வழிபட்டது அல்லது உன்னை வழிபட்டது என்னை வழிபட்டதற்கு சமானமாக இருக்கும் என்கிற சண்டேஸ்வர பதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சண்டேஸ்வர பதத்தின் அடிப்படையாகத்தான் பல ஆலயங்களிலே, குறிப்பாக சிவன் ஆலயங்களிலே, இந்த வடக்கு வீதியிலே சண்டேஸ்வர ஆலயங்கள் அமைப்பது. சண்டேஸ்வரருடைய ஆலயங்கள் அந்த கருவறையை பார்த்தபடி தான் இருக்கும். ஏனென்றால் அது சண்டேஸ்வர மூர்த்தம் எவ்வாறானதென்றால் சதா சிவனுடைய சிந்தனையிலே அது இருக்கும். இது கோவில் எழுப்புகிற முறைமை. ஆனால் கங்கை கொண்ட சோழேஸ்வரத்திலே அந்தராளத்திலே காணப்படுகிற ஒரு சிற்ப தொகுதியில் மிக அழகாக அது செதுக்கப்பட்டிருக்கிறது. சிவன் உமையுடன் வீற்றிருந்து சண்டேஸ்வரருக்கு தன்னுடைய தலை மாலையை அணிவிக்கின்ற அந்த காட்சி. இது எதனை பூடகமாக குறிப்பிடுகிறது என்றால், இது தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான ஒரு நல்லுறவை வெளிப்படுத்துகின்ற அம்சமாக அந்த சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தம் இருக்கிறது என்று சிற்ப வல்லுநர்கள் சொல்லுவார்கள். அந்த சிவனுடைய முகத்தின் தேஜஸும் சண்டேஸ்வரருடைய அந்த முகத்தின் தேஜஸும் யாரை ஒத்து காணப்படுது என்றால், அங்கே சிவனாக ராஜராஜனும் சண்டேஸ்வரராக ராஜேந்திரனும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதில் அர்த்தம் என்னவென்றால், ராஜராஜன் திரிபுராந்தகன், அவன் முப்புறங்களை எரி செய்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வீரன். அந்த வீரனுடைய மகன் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழன் இப்பொழுது ராஜராஜனிடம் இருந்து அந்த பதவியை பெற்றுக்கொள்கிறான். சண்டே எவ்வாறு சிவனிடமிருந்து அந்த சண்டேஸ்வர பதவியை சண்டேஸ்வரர் பெற்றுக்கொள்ளுகிறார்களோ, சண்டி பெற்றுக்கொள்ளுகிறாரோ, அதுபோலவே ராஜராஜனிடம் இருந்து அந்த ஆட்சி அதிகாரத்தையும் எல்லா விதமான சிறப்புகளையும் ராஜராஜன் தன்னுடைய மைந்தனான ராஜேந்திரனுக்கு வழங்குகிறான் என்ற அந்த செய்தியை இந்த சிற்ப தொகுதி சொல்லாமல் சொல்லுகிறது என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே மிக முக்கியமான ஒரு சிற்ப தொகுதியாக இங்கு காணப்படுவது நாங்கள் அவதானிக்கலாம். மிக முக்கியமானது இந்த கோவிலினுடைய பரிவார தெய்வங்கள், பரிவார கோவில்கள் என்பவை. ராஜராஜேஸ்வரத்திலே அல்லது தஞ்சாவூர் ராஜராஜேஸ்வரத்திலே பல கோவில்கள், பரிவார கோயில்கள் மாற்றம் பெற்றுவிட்டன. ஏன் மாற்றம் பெற்றது என்று சொன்னால், அங்கு வேறு வேறு அரசுகள் ஆட்சி செய்திருக்கின்றன. நாயக்க மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், மராட்டியர்கள் தஞ்சை ஆண்டிருக்கிறார்கள். ஆன காரணத்தினால் அவரவர்கள் ஆட்சி செய்த காலத்திலே அவரவர்களுடைய தெய்வ வழிபாடுகளையும் அவர்கள் இணைத்து கொண்டார்கள். அதனால் ராஜராஜேஸ்வரத்திலே சுப்பிரமணிய சுவாமி கோவில், விநாயகர் ஆலயம், இன்னும் அம்மன் ஆலயம் முதலானவை அவை பிற்பட்ட காலங்களிலே எழுப்பப்பட்டவை என்று பேசப்படுகின்றன. ஆனால் கங்கைகொண்ட சோழபுரத்தினுடைய பரிவார தெய்வங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் எழுப்பப்பட்டவை. குறிப்பாக ராஜராஜேஸ்வரத்து நந்தி இன்றைக்கு இருக்கிற நந்தி அல்ல, அது நாயக்க மன்னர்கள் தஞ்சாவூரை ஆட்சி செய்த பொழுது அவர்கள் அது உருவாக்கின நந்தி என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் ராஜராஜனுடைய மகனான ராஜேந்திர சோழன் எழுப்பின அந்த கோயிலில் காணப்படுகிற நந்தி மிகுந்த கம்பீரமான நந்தியாக ராஜராஜன் காலத்து அல்லது சோழர் கலைப்பாணியை நமக்கு தருகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கலை பொக்கிஷமாக அது இருக்கிறது. அதுபோலவே என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அநேகமாக இந்த நவக்கிரக மூர்த்திகளை நாங்கள் அவருடைய உருவங்களை தான் ஆலயங்களிலே பார்க்கிற வழக்கம் இருக்கிறது. ஆனால் கங்கைகொண்ட சோழபுரத்திலே நவக்கிரக மூர்த்தம் இங்கு இன்று நாங்கள் பார்ப்பது போன்ற உருவங்களாக இல்லை. அவை வானிலே எவ்வாறான கோள்நிலைகள் அடிப்படையிலே காணப்படுகின்றனவோ அந்த கோள் வடிவங்களாக அவை காணப்படுகின்ற முறைமை மிக முக்கியமான ஒரு அம்சமாக பேசப்படுகிறது. இவ்வாறு பல விதமான சிற்ப சித்திர கலைக்கூடமாக ராஜராஜேஸ்வரத்தினுடைய தொடர்புடையதாக கங்கைகொண்ட சோழேஸ்வரம் காணப்படுகிறது என்பது மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு பற்றி பேச வருகின்ற கருவூர்த்தேவர், இந்த கருவூர்த்தேவர் பற்றிய செய்திகள் சோழ அரசில் மிக முக்கியம் பெறுகிறது. ஒன்று, ராஜராஜேஸ்வரத்தில் கருவூர்த்தேவருடைய ஓவியம் காணப்படுகிறது. அது ராஜராஜனுடன் ஒரு பட்டத்து அரசி, கருவூர்த்தேவர், இந்த மூவரும் தில்லை சிவன் கோவிலை தரிசித்ததை ஓவியமாக உள் சுற்றாலையில் எங்களால் பார்க்க முடிகிறது. அந்த கருவூர்த்தேவர் தான் திரு இசைப்பா என்று சொல்லுகின்ற பாவினத்தை அவர் பாடுகிறார். ஆகவே தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கும் இந்த கங்கைகொண்ட சோழேஸ்வரத்துக்கும் அவர் திரு இசைப்பா பாடுகிறார். இந்த கருவூர்த்தேவர் என்பவர் சோழ அரசினுடைய குலகுருவாக இருந்திருக்கிறார். மிகுந்த புகழ் பூத்த அரசாக குலகுருவாக இருந்த காரணத்தினால் அவர்கள் இவருக்கு மிக முக்கியமான மதிப்பு செய்திருக்கிறார்கள் என்பது முக்கியமானது. குறிப்பாக அண்மை காலத்தில் ஒரு ஆய்வு வந்திருக்கிறது. பேராசிரியர் சோமதிலகே என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆய்வாளர், பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றுத் துறையை சார்ந்தவர். இங்கே புலனறுவையிலே காணப்படுகின்ற ஒரு சிற்பத் தொகுதியில் அங்கே ஒருவர் கையிலே உழவு அல்லது உழவு பொருள் அல்லது போனால் ஏடு கையில் வைத்து கொண்டு நிற்கிற ஒரு வடிவம் இருக்கிறது. அது பராக்கிரமபாகுவினுடைய வடிவம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிற முறைமை ஒன்று உண்டு. ஆனால் பேராசிரியர் சோமதிலகே அவர்கள் அதனை கருவூர்த்தவர் என்று அவர் அடையாளம் காண்கின்றார். அவர் ஆங்கிலத்தில் எழுதிய நூல் ஒன்று பிறகு தமிழிலும் அது வெளிவந்திருக்கிறது. இங்கே காணப்படுகிற சிற்பத் தொகுதியிலே தனி சிற்பமாக அது அமைந்திருக்கிறது. அது பராக்கிரமபாகுவினுடைய சிற்பம் அல்ல, கருவூர்த்தவருடைய சிற்பம் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த கருவூர்த்தவர் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியம் பெறுகிறார். அவர் பாடிய திரு இசைப்பா தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கும் உண்டு, கங்கைகொண்ட சோழேஸ்வரத்துக்கும் உண்டு. இந்த கங்கைகொண்ட சோழேஸ்வரத்தினுடைய திரு இசைப்பா பாடல் ஒன்றை நான் இந்த இடத்திலே ஒரு சான்றுக்காக உங்களிடம் நான் பேச முற்படுகிறேன். கருவூர்த்தவர் தன்னுடைய திரு இசைப்பாவிலே பல பாடல்கள் உள்ளன. அவர் ஒரு பாடல் பாடுகிறார். அங்கை கொண்டு அமரர் மலர் மழை பொழிய அடிச்சிலம்பு அலம்ப வந்து ஒரு நாள் உங்கை கொண்டு அடியேன் சென்னி வைத்து என்னை உய்யக் கொண்டருளினை மருங்கில் கொங்கை கொண்டு அணுங்கும் கொடியிடை காணில் கொடியள் என்று அவிர்சடை முடிமேல் கங்கை கொண்டிருந்த கடவுளே கங்கை கொண்ட சோழேஸ்வரத்தானே என்று பாடுகிறார். ஒரு அருமையான பாடலாக இதை நான் பார்க்கிறேன். எவ்வாறென்றால் சிவனையும் கங்கை கொண்டானாக இங்கே கட்டமைக்கிறார் கருவூர்த்தவர். என்னவென்றால் வானத்திலே இருந்து வந்த கங்கை அதை தலையிலே சூடிக்கொண்டவன் கங்கை கொண்டான், கங்கைவேணியன் சிவன். ஆகவே சிவன் கங்கை கொண்டான் தான். ஆகவே இந்த சிவன் கங்கை கொண்டான். அந்த கங்கை கொண்டான் என்று சொல்லப்படுகிற சிவன் இப்பொழுது எங்கே வந்து குடியிருக்கிறான் என்றால் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்திலே குடியிருக்கிறான் என்ற அந்த செய்தியை அழகாக சொல்லுகிறார். அதாவது ஒரு பெண்ணை கங்கையாக என்னை கங்கை பாடுவதாகத்தான் அதை சொல்லுகிறார். கங்கை ஆக என்னை உன்னுடைய அகம் கையால் அள்ளி தலையிலே வைத்து மறைத்து கொண்டாய். ஏனென்றால் பக்கத்திலே இருக்கிற பெண் பார்த்து அவள் மாறிவிடுவாளோ அல்லது கோபம் கொள்வாளோ என்கின்ற ஒரு கருத்திலின் அடிப்படையில் நீ கங்கை கொண்டான், என்னை தலையிலேயே சென்னியிலே வைத்து என்னை பாதுகாப்பவன் நீ கங்கை கொண்டான்.
இப்பொழுது உன்னை போலவே இன்னொரு கங்கை கொண்டான் வருகிறான், அவன் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் இப்பொழுது கங்கை கொண்டான், வெற்றி கொண்டான். அந்த கங்கை கொண்டான் இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்திலே கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்ற அந்த ஆலயத்தை அமைத்து கொண்டு அவன் உன்னை இங்கே பூஜிக்கிறான். ஆகவே நீ இங்கே நிலை பெற்று வாழ்கிறாய் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தானே என்று சொல்லி அந்த பாடலை அவர் பாடுகிறார். ஆகவே மிக சிறப்பாக கருவூர் தேவர் இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தினுடைய சிறப்பை ரெண்டு தளங்களில் அழகாக பாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே சோழ வரலாறு அதிசயங்களும் மிக அந்த சிறப்புகளும் மிகுந்தது. அதை தொடர்ந்து சொன்னால் விரியும். ஆனால் அந்த வரலாற்றை மிகவும் சிறப்பான வரலாறாக மாற்றியமைத்த ஒரு மாவீரன், அந்த மாவீரனாகிய ராஜேந்திர சோழன் என்கின்ற அந்த வீரனுடைய புகழ் சோழருடைய வரலாறு நிலைக்கும் வரைக்கும் நின்று நிலைக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை வணக்கம்.